அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாக எந்தெந்த விஷயங்கள் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்களுக்குள் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து வலம் வந்த சுக்கிரன் சுகஸ்தானமாகிய நான்கில் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு உச்சம் பெறுகிறாருங்க. சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய தருணம் சுகஸ்தானம் என்பது மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் ராகு அங்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வலம் வரும்போது சுக்கிரன் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் நுழைகிறார். சுகஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் விலகுவதோடு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாக அமைவதற்கான நல்ல யோக வாய்ப்புகளையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவேதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான சங்கடங்கள் மறைந்து இனிமையான பல சுப நிகழ்வுகள் கிடைப்பதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய பல சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தடை தாமதம் இல்லாமல் தனுசு ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறார் சுக்கிரன். ஏனென்றால் ராசியின் அதிபதியான பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் ராசியை சமகிரகமாகவும் ராசியின் அதிபதியை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கிறாருங்க சுக்கிரன். எனவே நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாக தனுசு ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே மிகப்பெரிய அளவில் காரிய தடைகளை சந்திக்கக்கூடிய விஷயங்களில் காரிய சிக்கல்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை வழிவகை செய்வதற்கான சந்தர்ப்பத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே தனுசு ராசிக்காரர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரன் மிகவும் வலுவாக ஜென்மம் ரெண்டு மூன்று ஆகிய இடங்களில் வலம் வருவதோடு வளர்பிறை சந்திரனாகவும் மாறுகிறார். சந்திரன் தேய்பிறை சந்திரனாக வலம் வந்த சூழலில் தற்போது மிக வலுவாக இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் சூரியன் மற்றும் வித்யாகரகரான புதனுடன் இணைந்து தனஸ்தானத்தை வலு சேர்ப்பதோடு மட்டுமல்லாது அதற்கு பிறகு மிக வலுவாக வளர்பிறை சந்திரனாக மாறி வலம் வரப்போகிறார். எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்திலும் கனகச்சிதமாக காரிய வெற்றியையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் தடைதாமதம் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் கிடைக்க போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் சூரியனுடன் இணைந்து குடும்பஸ்தானத்தை வலு சேர்க்கும் போது தனுசு ராசிக்காரர்களுக்கு அமாவாசை நிகழ்வும் வருகிறது. வருடத்தில் எத்தனையோ அமாவாசை நிகழ்வுகள் வந்தாலும் தை அமாவாசைக்கென்று ஒரு கூடுதல் சிறப்பு உண்டு. அப்படிப்பட்ட விசேஷமிக்க இந்த அமாவாசை தருணத்தில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் தங்களுடைய வாழ்வில் இருந்து துரத்தி அடிக்கப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அடுத்தடுத்து நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் தவறாமல் முன்னோர் வழிபாட்டை தனுசு ராசிக்காரர்கள் மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் பித்ரு தோஷம் உள்ளிட்ட பல்வேறு வகையான தோஷங்கள் நீங்கி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களை தேடி வரும். சூரியனும் வித்யாகாரகரான புதனும் இணைந்து தனஸ்தானமாகிய குடும்பஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்ப ரீதியாக தடைபட்ட பல சுப காரியங்கள் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எதை செய்தாலும் முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைப்பதால் புதிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை உருவாக்குவதோடு தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இரட்டிப்பான மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதற்கான இனிமையான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக இந்த வேளையில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகளையும் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மிகவும் அற்புதமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் செவ்வாய் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக பூர்த்தியாவதற்கான நல்ல யோகம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் தடை தாமதத்தை சந்தித்து வந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அவை முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கைகூடுகிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். குரு பகவானும் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு ஆறாம் இடத்தில் தற்போது வக்ரகதியில் வலம் வந்தாலும் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் திருப்திகரமாக விலகுவதற்கான சூழல் உண்டு. பகைவரும் நண்பராக மாறக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுடைய செயல்பாடுகள் கனகச்சிதமாகவும் சிறப்பாகவும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக இந்த வேளையில் கிடைக்கிறது. தைரியஸ்தானம் ஆகிய மூன்றில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க சனி. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிவதோடு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் குறைக்கிறார். அலைச்சல்கள் இந்த தருணத்தில் குறையும். எதிர்பாராத தனலாபத்தை பெறக்கூடிய வகையில் புதிய சந்தர்ப்பம், புதிய வேலை வாய்ப்பு, பல்வேறு வகையில புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பம், வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் போன்றவை இந்த தருணத்தில் தடை தாமதமின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். சுகஸ்தானத்தில் ராகுவும் தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் நிலை கொண்டிருந்தாலும் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்றவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல்களை மோட்சக்காரகரான கேது விளக்குகிறார். சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் அதிரடியான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் பல்வேறு வகையான தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான நேரமாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு தடை தாமதமின்றி உறுதியாக கிடைக்கும்.